ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்க்குறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. அதோட கண்டினியூ வீடியோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போறீங்க. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தெரியும், எடுக்காத போய் எடுத்துகிட்டு வந்து பார்த்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கரிஷ்மா சாரி. இது வந்து டிஷ்யூ மாதிரி தான். இதுவும் கரிஷ்மா நம்ம டிஷ்யூ பண்ணுற பார்க்குறோம்ல ஒரு டிஷ்யூ, அதே மாதிரி தான். இது ஃபுல்லாக கோல்டன் கலர்லேயே இருக்குங்க. 1120. இந்த கோல்டுலேயே பார்டரு, சாரி ஃபுல்லாக கோல்டுலேயே இருக்கும். சாரி வந்து கொஞ்சம் திக்னஸ் மாதிரி தான் இருக்கும். பார்டர் மட்டும் பார்த்தீங்களா, full gold, full gold design போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டிருக்கும், பார்டர் போட்டிருப்பாங்க. ஆனால் தெரியாது, பொட்டு மாதிரி டிசைன் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், ரொம்ப மெயின் ரூட்டாக இருக்கும். அந்த மாதிரி கோல்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எங்கே இருக்குன்னா இங்கே தாங்க இருக்குது. சாஃப்ட் சில்க்கு, அபர்ணா பட்டா இருக்குல்ல, அந்த செக்ஷனில் தான் இருக்குது. இந்த செக்ஷன்லேயே வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 1100லேருந்து 2500 இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது சுங்கம் தொங்குதுல அது. நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அது அபர்ணா பட்டு, அது 1100லேருந்து 1600 முடியாது இருக்குது. இது ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கலர்ஸ் கம்மியாக இருக்கும். இப்போ நிறைய கலர்ஸ் வந்துச்சு, சூப்பர் சூப்பர் கலராக வந்துச்சு. நம்மளே போய் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தொங்க விட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா கேட்டில் நம்மளே பார்த்து எடுத்து காட்டணுமா, அவங்க எடுத்து விரித்து காட்டுவாங்க. நல்லாயிருக்கும் கலர்ஸ்லாம். அண்ட் சாஃப்டாக இருக்கும். ஒரு பக்கம் சுங்க வச்சுட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு கலரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வர சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இது எப்போயுமே இந்த செக்ஷன் வந்தீங்கன்னா நீங்கள் சாஃப்ட் சில்க் வாங்கிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இதே செக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்த கரிஷ்மா சாரி பார்த்தீங்களா, அது கரிஷ்மா டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான். கரிஷ்மா பட்டு, கரிஷ்மா டிஷ்ஷுன்னு சொல்லலாம். கோல்டுலேயும் அது நிறைய அதே கோல்டுலேயே இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. அபர்ணா பட்டு இது பக்கத்தில், இது ஃபுல்லாக அபர்ணா பட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக. அதுவும் பார்த்தீங்கன்னா சாரீ வித் ப்ளவுஸோடு இருக்கும். 1100 ரூபாலேருந்து 1600 ரூபா முடியும் இருக்குங்க. நிறைய கலெக்ஷனுங்க பார்த்தீங்களா. இப்போல்லாம் ஒயிட் கலர், க்ரீம் கலர்லாம் நிறைய வந்துச்சு. அழகாக அங்கே அடுக்கி வச்சிருக்க பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ நீங்கள் வர சாட்டர்டே சண்டே கூட நீங்கள் விசிட் பண்ணி வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆல்ரெடி நிறைய ஜோதிகா சாரி, அம்பானி சாரியெல்லாம் போட்டது இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக தனியாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது வந்து தனியாக வச்சுருக்காங்க ஒரு சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு. அதையும் சரி கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம இதிலே போட்டுருவோம் சொல்லிட்டு இருக்கேன் இந்த வீடியோலேயும். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாள், திருநாளும், பொங்கல் நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னாக்கு இங்கே தான் நமக்கு ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கிது. நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். நம்ம சாரி வாங்கினோம்னா எல்லா ஷாப்பிங்கோட ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ கம்மியாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம்.
இந்த கலெக்ஷன் நீங்கள் வேறு எங்கேயும் கிடைக்காது. நிறைய கலெக்ஷன் வேணும், அந்த பட்ஜெட்டில் வேணும்னா இங்கே நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே எல்லாம் இந்த செக்ஷனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டுண்டா இந்த செக்ஷன் தான் வரும். நான் போடுவேன் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் பட்டு அது இருக்குது, அது வெயிட்டிங்கில் இருக்குது, அது நான் போடுவேன். சரி, இப்போ ரம்ஜான் இருக்குன்னு டக்கு டக்குன்னு அவங்க வாங்கட்டும் சொல்லி இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. அடுத்து நான் பட்டுப்பாவாடை சட்டை, பட்டுப்பாவாடை தாவணி அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் போடுவேன். சரி, இப்போ சாரி போயிட்டுருக்கு சொல்ல விட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பட்டுன்னு சொல்லலாம். யார் நயன்தாரா சாரீஸ் பார்த்தீங்களா? இந்த விலையில அங்கன்னு சொல்லுவீங்க பாருங்கள். இந்த விலையில் நயன்தாரா சாரீஸா? ஆமாங்க, வெறும் 720 தான். இது கோல்டில் பிங்க்கு 1080, ஆனால் உங்களுக்கு 720 தான் கொடுக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது சில்வரில். இந்தா, ஆனால் பார்டர் வந்து பிங்க்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சில்வரு கோல்டு ரெண்டு கலர் இருக்குது. ரெண்டு கலருமே பிங்க் கலர் பார்டரு, ரெண்டும் ஒரே ரேட்டு தான். 1080 உள்ளதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 720 கொடுக்குறாங்க. இவ்வளோ கம்மியாக நீங்கள் இங்கே மட்டும்தான் வாங்க முடியும். குவாலிட்டி பிரகாரம் வேறு லெவல் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னாக்கு ஜிக் ஜாக் மாதிரி இருக்கும் பார்டர். பிங்க் பார்டர் இருக்குல்ல, அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஜிக் ஜாக் மாதிரி இருக்கும். அந்த ஒரு சில்வர் கலர் கோல்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா சாரி ஃபுல்லாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப், அப்படியே மழை தூறல் விழுகும், அப்படியே அப்படியே ஒரு கண்ணாடி மேலே அப்படியே மழை தண்ணி வடிஞ்சு வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு லுக்கு இந்த சாரீஸில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் நைட் டைம் ரிசப்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு நைட் டைம் கட்டிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, ஒன்று எடுத்து காட்டுறேன் சொன்னேன். இந்த எடுத்து காட்டுறாங்க பார்த்தீங்களா, ஜிக் ஜாக் மாதிரி இருக்கா. இது பாருங்கள், மழை விழுகிற மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த மலை மேலே இருந்து மழை வடிஞ்சு வர மாதிரி இருக்கா, மழை தண்ணி அப்படியே வடிஞ்சு வர மாதிரி இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டாக கட்டிருக்காது தெரியுது, அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது, ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. என் பொண்ணு அது ஒன்று அங்கே தொங்க விட்ருக்காங்க மம்மின்னு போயிடுச்சு பார்க்குறதுக்கு. இல்லை எங்கடான்னு சொன்னேன், எங்கே பாரு மம்மின்னு போட்டுருப்பா சொல்லிடுச்சு. இது பார்த்தா இங்கே பாருங்க, இது கோல்டில் போட்டிருக்காங்க. இது பியூர் சில்க்குன்னு போட்டிருக்காங்கப்பா. பியூர் சில்க்கு தான். அதை கோல்டு வந்து பார்த்தீங்க, கோல்டு 785. இதில் எல்லாம் டிசைன் இருக்கும், உங்களுக்கு உத்து பார்த்தா தெரியும். இதில் ரொம்ப மெயின் விட்டு இந்த ரெண்டுலேயும் டிசைனு ரொம்ப இது உங்களுக்கு அவ்வளோவா பக்கத்தில் பார்த்தா தெரியும். அதிலே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் இருக்குது, கோல்டுலேயும் இருக்குது. சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா 789, கோல்டில் 785. அந்த ரெண்டு கலரும் தொங்க விட்டுருந்தாங்க. டே வாடா வந்து கண்டினியூ அந்த காட்டுறேன்னு சொன்னேன். அம்மே அங்கே ஹேங் பண்ணுறதாங்க, அதான் பார்த்தேன், உங்களுக்கு காட்டுறது கெசவாக இருக்குமே, ஈஸியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னாங்க. அது பார்த்தா சாரியே மெட்டீரியலே வேறு. நம்ம வாட்டில் போய் எடுத்து வந்த உடனே தான் பார்த்துட்டு என்னன்னு பார்க்காம அதுதான் நம்ம எடுத்து பார்க்கணும்னு சொல்கிறது எப்பயுமே. இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கணும்னு தெரிஞ்சு அது பியூர் சில்க்குன்னு போட்டிருந்தாங்க. அது ரேட் நான் சொன்ன மாதிரி 785 கோல்டு கலர், சில்வர் கலர் 789க்கு. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.